பூஜ்யாய Sri Raghavendra ய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன்கள், மாசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். அதாவது பிப்ரவரி பதிமூணாம் தேதியிலிருந்து மார்ச் பதினான்காம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த மாசி அஞ்சாம் தேதி அமாவாசை திதி வருகிறது. மாசி பத்தொம்போது பௌர்ணமி திதி வருகிறது. இதை பொறுத்தவரையிலும் இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. விசாகம் நாலாம் பாதம் அனுஷம் கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த ராசிநாதனுடைய நிலை எப்படி, நன்றாக இருக்கிறாரா? இந்த மாசி மாத கிரகங்கள் இந்த விருச்சிக ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். ராசிநாதன் மூணாம் இடத்துல எட்டு நாள் உச்ச நிலையில் இருக்கார். முயற்சி ஸ்தானத்தில் உச்சநிலை சூப்பர். கடைசி அதுக்கப்புறம் எட்டாம் தேதிக்கு பிறகு இருபத்தி ரெண்டு நாள் நான்காம் இடத்தில் குரு பார்வையில் குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. அப்போது ராசிநாதனுடைய நிலை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. அதாவது செவுரு சுவர் இருந்தால் தாங்க சித்திரம் வரைய முடியும். ராசிநாதன் நல்ல நிலையில் இருந்தார்னா வரக்கூடிய யோக பாக்கியங்களை அனுபவிப்பார் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கார். இவர் தானே கேப்டன்ஷிப் அப்படின்னு சொல்லணும். எல்லா கிரகங்களையும் வழிநடத்தி செல்பவர் ராசிநாதன் தான். இப்போ இவர் நல்ல நிலையில் இருக்கும்பொழுது மற்றவங்க ஓரளவுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்க மற்ற கிரகங்கள். அதனால் ராசிநாதன் எந்த நிலையிலும் கெடக்கூடாது, நீச்சமடையக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஜோதிடத்தில். இப்போ ராசிநாதனுடைய நிலை மிக சிறப்பாக இருக்கிறது. குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. அப்போது கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருப்பீங்க. எந்த ஒரு மு முடிவு எடுத்தாலும் அது பெரிய சக்ஸஸ் தேடித்தரும். எந்த ஒரு முயற்சியில் இருந்தாலும் அது பெரிய வெற்றியை தேடித்தரும் என்று சொன்னால் மிகையாகாது. அதில் குறிப்பாக செவ்வாய் நாலாம் இடத்துல இருக்கார். பூமி காரகன்னு பேர் அவருக்கு. இப்போ நாலாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் வீடு, மனை, ஃப்ளாட்டு இதெல்லாம் வாங்குவதற்கான ஒரு சாத்தியக்கூறு இருக்கிறது. உங்கள் அபிலாஷை என்னவோ அதுபடி நீங்கள் செயல்படுத்துவீங்க. காரியத்தை கச்சிதமாக முடித்து சக்ஸஸ் அடையக்கூடிய காலம். அது மட்டுமல்ல, அங்கிருந்து செவ்வாய் குரு பார்வை பெற்று பத்தாம் இடத்தை பார்க்கிறார். பத்தாம் இடத்தை பாருங்க, சு பத்துக்குடைய சூரியன் பார்க்கிறார், சுக்கிரன் பத்தொன்பது நாள் பார்க்கிறார், புதன் மாதம் முழுவதும் குரு பார்வை பெற்று பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அப்போது இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பத்தாம் இடம் வலுப்பெறுகிறது, நாலாம் இடம் வலுப்பெறுகிறது. இப்போ செவ்வாய் நாளில் இருப்பதால் சுக்கிரனும் நாளில் இருக்கார், குரு பார்வையில் இருக்கார். அதனால் வண்டி வாகனங்கள் பழசு விற்றுட்டு புதுசு வாங்கணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாசி மாதம் கைகூடி வரும். கண்டிப்பாக வண்டி மாற்றுவீங்க. இல்லைங்க நான் ஃபோர் வீலர் வாங்கணும், கார் வாங்கணும்னு ஆம்பிஷனில் இருக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. வாங்க முடியுமா? வாங்க முடியும். வீடு கட்டணும், வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணணும், காலி மனை வாங்கணும். ஏன்னா புதனும் அங்கே தான் இருக்கார். காலி மனை வாங்கணும், அல்லது வாங்கி வச்ச காலி மனையில் வீடு கட்டணும், ஃப்ளாட்டு வாங்கணும் அப்படின்னு உங்கள் அபிலாஷை என்னவோ அது கண்டிப்பாக நிறைவேறுமா? நிறைவேறும். நாலில் ராகு இருக்கப்படாது. நாலில் ராகு இருக்கார், இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கார். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னால் பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார். நீங்கள் வந்து ஒரு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு அது வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு வாங்குறதுக்கு அவர் ராகு ஏற்பாடு பண்ணுவார், முயற்சி பண்ணுவார். அவர் எப்பவுமே பிரம்மாண்ட நாயகனாச்சே. அதனால் உங்கள் தகுதிக்கு என்ன முடியுமோ, இஎம்ஐ எப்படி கட்ட முடியுமோ அதுக்குள்ளே நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கள். அதுக்கு அதுக்கு உண்டான முயற்சியில் இறங்குங்கள். மற்றபடி ராகு பெரிய லெவலில் கொண்டு போய் காட்டுவார். ரொம்ப ஆசையை வளர, ஏன்னா ராகு வந்து ஆசையை தூண்டக்கூடியவர். இப்போ ஆசையை ரொம்ப மனசில் வளர்த்துக்கிட்டு கோட்டையை கட்டிக்கிட்டீங்கன்னு சொன்னால் அதில் விட்டு நீங்களே இறங்கி வர மாட்டீங்க. அதுக்கப்புறம் ப்ராக்டிக்கலாக நம்மளால் அது இஎம்ஐ கட்ட முடியல, கடனை ரீபே பண்ண முடியலன்னு ஒரு பெரிய பிரச்சனை ஆகிடும், லாக் ஆகிடுவீங்க அப்படின்னு சொல்கிறோம். அதனால தான் எச்சரிக்கை தேவை. ராகு அவர் அவர் பங்கு அவர் ஊதி விட்டுருவார், ஊதி விட்டு பெருசாக ஆக்கிடுவார். பிறகு அனுபவிக்க போகிறது ஜாதகர் ஜாதகர் தானே, அதாவது இந்த ராசி அன்பர்கள் தானே.
அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. ஆனால் கண்டிப்பாக இடம் வாங்குவீங்க, இல்லை பூமி வாங்குவீங்க, இல்லைன்னா வீடு கட்டுவீங்க, இல்லை ஃப்ளாட்டு வாங்கி உங்கள் அபிலாஷை என்னவோ அது நிறைவேறும். இதையும் தாண்டி சூரியன் புதன் அங்கே இருக்கார். பத்துக்குடையவன் அவர் சூரியன், புதன் வந்து கல்விக்கு அதிபதி. அப்போ சூரியன் புதன் புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது. கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள், university, deemed university, institution, educational department எதுவாக இருந்தாலும் கல்வி ச சம்பந்தப்பட்ட அனைத்து இதில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் சாதிக்கும் நேரம் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ரசாயனத்துறை, விவசாயம் சார்ந்த பிரிவு, நிதித்துறை, நீதித்துறை, ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸ், இவங்க எல்லாருக்கும் கூட ஒரு வேலையில் ஒரு நல்லது நடக்க போகுது. பதவி உயர்வு, ஊதிய உயர்வுக்காக காத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அது நடக்குமா? கண்டிப்பாக நடக்கும். பாருங்க, ராகு நாளில் இருக்கார். அப்போது உங்களுக்கு உங்கள் அபிலாஷைகள் நிறைவேற்றுவார். குரு பார்வையில் இருக்கிறதால தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம், வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு ரொம்ப நல்லா சர்வி, அதாவது சவாரி கழித்து நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. அஞ்சில் சனி பகவான் இருக்கார். ஏழுக்குடைய சுக்கிரன் உங்களுக்கு நாலாம் இடத்தில் குரு பார்வை, அஞ்சாம் இடத்தில் உச்சநிலை. அப்போ ஏழுக்குடையவன் அப்படின்னா விருச்சிக ராசிக்கு நண்பர்களால் ஆதாயம். இப்போ அவங்க ஓடி வந்து உங்களுக்கு நல்லது செய்வாங்க. அவங்களுக்கு நீங்கள் செஞ்சிருப்பீங்க, அந்த பிராயச்சித்தமாக இப்போ அவங்க உங்களுக்கு செய்யணும்னு விருப்பப்பட்டு வருவாங்க. அதுக்கு அவங்க அதற்கான ஒரு நேரம். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகள் ரொம்ப உங்களுக்கு கோஆப்ரேஷனாக இருக்க இருந்து கூட்டு தொழில் மிகமாக மிக சிறந்து விளங்கும், நல்ல சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி தரும். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல சனி பகவான் ஓம் நம சிவாயா அப்படின்னு மந்திரத்தை, ஐந்து எழுத்து மந்திரத்தை நீங்கள் உச்சரித்து கொள்ளுங்கள்.
அஞ்சாம் வீட்டு அதிபதி எட்டில் போய் இருக்கார், வக்ரமற்று வக்ரமாக இருக்கிறார். இருந்தாலும் பிள்ளைகளுக்கு ஏதாவது இடர்பாடுகள், இன்னல்கள், படிக்கிற இடத்துலையோ இல்லை வேலை பார்க்குற இடத்துலையோ இன்னல்கள் வரலாம். அவங்க அவங்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் வரலாம். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது எச்சரிக்கையாக செல்ல வேண்டும் உங்களுடைய புத்திர புத்திரிகள். மற்றபடி சனி பகவான், அதாவது நீங்கள் ஓம் நமசிவாயான்ற பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரித்தால் உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம், பிள்ளைகளுடைய தேக ஆரோக்கியம் மிக சிறப்பாக அமையும். மற்றபடி வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் கூட யோக பாக்கியங்கள் உண்டு அப்படின்னு சொல்லணும். பத்தில் கேது இருக்குது, நல்ல வருமானம் உங்களுக்கு பல வகையில் வரப்போகுது. ஆனாலும் பத்தில் கேது இருப்பது வரக்கூடிய வருமானத்தை ஃபுல்லாக நீங்கள் இன்னும் அந்த இதுலேயே இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது, தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. இன்னும் உங்கள் தொழிலை விரிவுபடுத்துகிறேன், பிரம்மாண்டம் பண்ணுறேன், இல்லை கடன் கேட்டிருக்க கேட்ட இடத்துல கொடுக்குறேன்ட்டாங்க, ஒன்றும் வேண்டாம், எதையும் செய்யக்கூடாது. ஏன்னா பத்தில் கேது இருந்தால் இருக்கிறத சுருக்குவாருங்க. அப்போ என்ன ஆகும்? வாங்கி கடனை வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணிங்கன்னா தொழில் இம்ப்ரூவ் ஆகாது. வழக்கமாக என்னவோ அதான். ஆனால் உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது, சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கிறது, பல வகை வழிகளில் வரும் உங்களுக்கு. அதனால் எச்சரிக்கையோடு இருந்துக்குங்க. கேதுவுக்கு பிரீத்தி பண்ணிக்கிங்க. ஓம் அமிர்த கேதுவே போற்றின்னு சொல்லுங்கள். பதினோராம் இடத்தை சனி பார்ப்பதால் எண்ணிய செயல் ஈடேறுவதில் காலதாமதம் தான் ஆகுமே ஒழிய தடை இருக்காது. பனிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். செலவினங்கள் சுப செலவு கண்டிப்பாக இருக்கும். யாரெல்லாம் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக செல்லலாம். இந்த விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா பதினாலு பதினஞ்சு பதினாறு மாசி தமிழ் தேதியை தான் குறிப்பிடுறோம். எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. நீங்கள் முருகப்பெருமானை வணங்குங்கள், கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.